பெரிய மலை பாறை மூணு தவளைங்க அது ஏறி போனோம் மூணு தவளைங்க ஏறி போனோம் கம்ப்ளீட் அங்கே ஊறி இருக்கும் பாம்பு இருக்கும் தேழு இருக்கும் பல்லு இருக்கும் எல்லாமே இருக்கும் போறது ரொம்ப கஷ்டம் கீழே எல்லா தவளைங்க சொல்றதே போகாத அவ்வளோதான் இங்க போக பாரு அங்க மாட்டிக்கிறான் பாரு அங்க பாம்பு குத்தும் பாரு இங்க தேர் அடிக்கும் பாரு இங்க உழுவான் பாரு அப்படின்னு கற்றுக்கிட்டே இருக்கு கீழே ஒரு ஐநூறு அடி வச்சிங்களேன் அந்த மலை நூறு அடிக்கு போச்சு ஒரு ஃப்ராக் வந்துருச்சு நூறு அடி இன்னும் ஒரு முந்நூறு அடி இன்னொரு ஃப்ராக் விழுந்துருச்சு இன்னொன்று போயிட்டே இருக்கு எல்லாருக்கும் ஆச்சரியம் என்னடா போயிடுச்சு அந்த மலையை தொட்டுடுச்சு இதுக்கெல்லாம் ஷாக் ஆயிடுச்சு எப்படியா எப்படியா போச்சு அப்படி கேட்டாங்க என்ன ஒண்ணு எதுவும் கேட்காதா அது காது கேட்காது எது அந்த தவளை காது கேட்காது ಅಡಿ ತಾ ರಜನಿಕಾಂತ್ ಕಾದು ಕೇಗಾರ